வணக்கம். கருப்பசுவாமி வழிபாட்டு முறை ரொம்ப நாளாக தொடர்ந்து ஒரு 6 மாதமாகவே கமெண்டில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வரைக்கும் அப்பப்போ கமெண்ட்ஸில் போடுவாங்க. நம்ம கொஞ்சம் அது இது இதுன்னு சொல்லி ஒரே பிஸி, அப்புறம் டக்குன்னு எதையுமே பேச முடியாது இல்லையா? அதை பற்றி நமக்கு தெரியணும், 4 பேர்கிட்ட கேட்டு இன்னும் தெரிஞ்சுக்கணும். நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட நமக்கு தெரிஞ்ச கருப்பசுவாமி வழிபாட்டு முறையை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு ஒரு தெய்வங்களுக்குமே ஒரு தனி சிறப்பு, அந்த தெய்வத்துக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்கும். அது அல்லாது இப்போ நம்ம வீட்டில் கும்பிடுறோம். இப்போ நம்ம வீட்டில் பாருங்கள், சாமி ரூமில் இருக்கங்குடி மாரியம்மன், அதற்கு மேலே பாம்பேயில் உள்ள நிறைய கோயில் ஃபோட்டோக்கள், அதுக்கு மேலே குலசை முத்தாரம்மன், காளி படங்கள், அதுக்கு மேலே விநாயகர், முருகர், குலதெய்வங்கள்னு சொல்லி எல்லா தெய்வங்களுமே நம்ம வந்து வீட்டில் வச்சுருக்கிறோம். ஏன்னா வீட்டில் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் விநாயகர், முருகர், பெருமாள் சுவாமி, சிவபெருமான்னு எல்லா சாமிகளுடைய படங்களையும் நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம். ஆன்மீக பயணங்கள் செல்லும்போது அங்கே அந்த கோயிலுடைய சாமி ஃபோட்டோன்னு சொல்லி நம்ம வீட்டில் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் எல்லா சாமி படங்களும் இருக்கும். அதல்லாது எனக்கு இந்த சாமி, நான் சுடலமாடன்னா சுடலமாடனுக்குன்னு ஒரு தனி வழிபாடு, காளி அப்படின்னா காளிக்குன்னு ஒரு தனி வழிபாடு, கருப்பசுவாமி அப்படின்னு ஒரு தெய்வத்தை மட்டும் நம்ம பிரதானப்படுத்தி அந்த தெய்வத்தை நம்ம கும்பிடுதோம், அந்த தெய்வத்துக்கான வழிபாடு அப்படின்னு செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வத்துக்கு நம்ம வந்து எப்படி, அதாவது எப்படினாலும் செய்யலாம்னா எப்படி சொல்கிறது, சைவம் அசைவம்னு சொல்லி நம்ம எப்படி செஞ்சாலும் தவறில்லை. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம அந்த சாமியை மட்டும்தான் வச்சுருக்கிறோம், வேறு எந்த சாமிகளும் கிடையாது. எல்லா சாமிகளுக்கும் நடுவில் நான் வந்து எனக்கு என்னுடைய இஷ்ட தெய்வம் கருப்பு சுவாமியாக இருக்கட்டும், சுடலமாட சுவாமியாக இருக்கட்டும், நான் வச்சுருக்கிறேன். அந்த தெய்வத்தை நான் வந்து ஒரு சிறப்பு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வீட்டில் சைவ முறைப்படி தான் செய்யணும். ஏன்னா மற்ற தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அதனால் இல்லை இல்லை மற்ற தெய்வங்கள் இருந்தாலும் நான் வந்து இந்த பூஜை அப்படிங்கிறது என்னுடைய இஷ்ட தெய்வத்துக்கு தான், அதனால் நான் எப்படினாலும் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி செய்யவே கூடாது. நம்ம தனியாக வச்சுருக்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் அசைவ படைகள் அந்த மாதிரிலாம் இல்லை. நான் வழிபடக்கூடிய சாமி மொத்தத்திலேயே சைவம் தான் அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் அந்த நம்மளுடைய இஷ்ட தெய்வத்துக்கு சைவ முறைப்படி சிறப்பாக தனிப்பட்ட முறையில் அந்த தெய்வத்துக்கான வழிபாட்டு முறையை சிறப்பாக கடைபிடிக்கலாம். இப்போ கருப்பசுவாமிக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா, எனக்கு கருப்பசுவாமியிலே நிறைய கருப்பசுவாமி உண்டு. வெறும் கருப்பசுவாமி நம்ம பொதுவாக சொன்னாலுமே நொண்டி கருப்பு, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, சங்கிலி கருப்புன்னு சொல்லி நிறைய 108 கருப்புன்னு சொல்லுவாங்க. சிலர்லாம் இன்னும் கருப்பு பல ரூபங்களில் பல அவதாரங்களில் இருக்கிறாருங்க. அதனால் நம்ம என்ன கருப்பசுவாமியை வழிபடுறோம், நம்மளுடைய கருப்பசுவாமி சாராயம் குடிக்கக்கூடிய சாராயம் அந்த இதெல்லாம் வைக்கலாமா? சுருட்டு குடிப்பாரா? ஏன்னா சில கருப்பசுவாமி சுருட்டு குடிப்பாங்க, சில கருப்பசுவாமி சுருட்டெல்லாம் குடிக்க மாட்டாங்க. சில கருப்பசுவாமி சங்கிலி கருப்புலாம் சங்கிலி அந்த சங்கிலியெல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம இப்போ தனிப்பட்ட முறையில் நம்ம பூஜை அறையில் கருப்பசுவாமி மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அசைவ படையல் தாராளமாக செய்யலாம். மற்றபடி சைவ முறைப்படி தான் கும்பிடணும். கருப்பசுவாமி வழிபாட்டுக்கு உகந்த நாளாக சனிக்கிழமையை சொல்லுவாங்க. இப்போ பெரும்பாலும் நம்ம வந்து செவ்வாய் வெள்ளின்னா அம்பாளுக்கு உகந்த நாட்கள்னு சொல்கிறோம் இல்லையா? கருப்பசுவாமிக்கு சனிக்கிழமையை சொல்கிறாங்க. பூஜை முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில் வைத்து வழிபடக்கூடியவர்கள் அவங்களுடைய முறைகள் வேறு மாதிரி இருக்கும். வீட்டில் கும்பிடக்கூடிய நம்ம நல்ல மலர் அலங்காரம் செய்து சுவாமிக்கு பிடித்தமான சைவ படையல்னா சைவத்தில் என்னென்ன நம்மளால் நம்ம கையினால் செஞ்சு படையல் செய்து வழிபாடு செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கருப்பசுவாமிக்கு சைவ வழிபாட்டுக்கெலாம் அழகாக பஞ்சாமிர்தம் போட்டு ஜம்முன்னு ஒரு பூஜை வச்சு பாருங்களேன். அப்படி கருப்பசுவாமி நமக்குள்ளே அப்படி வந்து அப்படி துடியாக நிற்பார். நம்ம எந்த தெய்வமாக இருக்கட்டும், நம்ம வந்து அந்த தெய்வத்துக்கு ஒரு நம்ம கையினால் நின்று அப்படி ஒரு பாயாசம் சக்கரை பொங்கல் வைக்கிறோம், அல்ல ஒரு பஞ்சாமிர்தம் வைக்கிறோம், ஒரு அமிர்தம் ஒரு பிரசாதம் நம்ம கையினால் ரெடி பண்ணி சாமிக்கு மலர் அலங்காரம் செஞ்சு படையல் போட்டு அப்படி பூஜை பண்ணி கையெடுத்து கும்பிட்டு பாருங்களேன். ஒரு 8 நாளில் அந்த தெய்வத்துக்கான அறிகுறி அப்படி நமக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ இதாக தெரியும். நம்ம வழிபடுற சாமி நமக்குள்ளே இருக்குயா, நம்ம வீட்டில் நிற்குப்பா அப்படிங்கிற இது நம்மளால் உணர முடியும். அதனால் கருப்பசுவாமியாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருக்கட்டுமே, நம்ம வீட்டில் இப்போ கருப்பசுவாமிக்கு வீட்டில் அருவாலாம் வச்சு கும்பிடலாமான்னு கேட்குறாங்க. அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நீங்கள் வீட்டில் வந்து கருப்பசுவாமியை மட்டும்தான் வச்சுருக்கீங்க, அல்லது வீட்டில் பூஜை அறைங்கிறது தனியாக இருக்குது, நான் தனிப்பட்ட முறையில் ஒரு சின்ன இடம் ஒதுக்கி என்னுடைய இஷ்ட தெய்வத்துக்குன்னு இடம் ஒதுக்கி வச்சுருக்கிறேன் அப்படிங்கும் பட்சத்தில் கருப்பசுவாமிக்கு நம்ம சங்கிலியாக இருக்கட்டும், ஏன்னா ரொம்ப அந்த ஒரு சிலர்லாம் அந்த ஒரு சின்ன விக்கிரம் மாதிரி வைக்கலாமான்லாம் கேட்குறாங்க. பொதுவாக வீட்டில் வந்து விக்கிரகங்கள், அதாவது சிலை மாதிரியான ரூபங்கள் வைக்கக்கூடாது. சிலை மாதிரியானன்னா எப்படி சொல்கிறது, சின்ன கருங்கல் சிலை அப்படிங்கிறதே வைக்கக்கூடாதும்பாங்க. ஏன்னா வீட்டில் நம்ம சிலை இப்போ பித்தளையில் ஐம்பொன் அந்த மாதிரிலாம் வருதுன்னா வைக்கலாம்பாங்க. கருங்கல்ல செய்து வரக்கூடிய சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா அது வந்து முறையான அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, மந்திர யந்திரங்கள்லாம் ஜபிக்கப்பட்டு அது உரியேற்றி தான் வரணும். அதனால தான் ஆலயங்களில் கருங்கல்ல செதுக்கப்பட்ட சிலைகள் இருக்குது. நம்ம வீடுகளில் தெய்வங்களுடைய ரூபம் வரையப்பட்ட அந்த ஃபோட்டோக்களை வச்சுருக்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு இதுக்குமே ஒரு விதிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆகம விதிகள்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த விதிகளையெல்லாம் நம்ம வந்து வீட்டில் கடைபிடிக்கக்கூடியது வேறு மாதிரி இருக்கும். கோவில்கள் அப்படின்னா அது ரொம்ப வேறு மாதிரி இருக்கும். அதனால் வீட்டில் நம்ம தனியாக வச்சுருக்கிறோன்னு சொன்னால் அந்த கருப்பசுவாமியுடைய அருவா முதற்கொண்டு வச்சு சாமி அப்படி கம்பீரமாக நிலைநிறுத்தி வைக்கலாம். பொதுவாக நம்ம வீட்டுக்குள்ளே அனைத்து தெய்வங்களுக்கும் நடுவில் கருப்பசுவாமிக்கு நான் ஒரு இடம் வச்சு வழிபடுறேன் அப்படிங்கும்பொழுது அந்த ஆயுதங்களை எல்லாம் தவிர்த்திடணும். வீட்டில் பொதுவாகவே ஆயுதங்களை வைக்கக்கூடாதும்பாங்க. அதுவும் நம்ம எல்லா தெய்வங்களையும் வச்சுருக்கும் பொழுது அப்படியே ஆயுதங்கள் வச்சுருந்தாலும் அந்த ஆயுதங்களை முன்னிலைப்படுத்தி சிலர்லாம் அந்த அருவாவை முன்னிலைப்படுத்தி பூஜை வந்து போடுவாங்களா இருக்கும். அவ்வளவு இதாக வீட்டில் வேண்டாம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இதுகளை தவிர்த்துக்கணும். நம்ம வந்து கருப்பசுவாமிக்கு மட்டும்தான் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக அருவா வைக்கலாம். சுவாமிக்கு அந்த சங்கிலி கருப்புன்னு சொன்னால் சங்கிலியெல்லாம் வாங்கி போட்டு சும்மா பிரம்மாண்டமாக நம்ம வீட்டிலேயே சிறப்பாக பூஜை பண்ணலாம். கருப்பு அவ்வளவு துடியாக நம்ம போகும் இடம் செல்லும் இடம் எங்கும் நமக்கு துணையாக வந்து நிற்கக்கூடிய அற்புத தெய்வம் கருப்பசுவாமி. கருப்பசுவாமியை வழிபடக்கூடியவர்களை கருப்பசுவாமி எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டார். அவர் அப்படி உற்ற துணையாக வந்து நிற்பாரும்பாங்க. கருப்பசுவாமியை வழிபடக்கூடியவர்களை கருப்பு எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டார். அதே போல் கருப்பசுவாமியை வழிபடக்கூடியவர்களை எவனும் ஏமாத்திட்டான் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட போய் நம்ம அழுது முறையிட்டோம்னா அவர் ஒரு 8 நாளைக்குள்ளே அவ்வளவு துடியாக கேட்கக்கூடியவர். என் பிள்ளையாவா நீ அழுக வச்ச, இந்த கண்ணீருக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி அவ்வளவு துடியாக நின்று கேட்டு அவர் இழந்த பொருட்களை மீட்டு கொடுக்கக்கூடிய அற்புத தெய்வம் கருப்பசுவாமி. அவருக்கான வழிபாட்டு முறை அப்படிங்கிறது நம்ம வீட்டில் எல்லா தெய்வங்களோடும் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்படி சைவ முறைப்படியே வழிபடுங்க. தனிப்பட்ட முறையில் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த தெய்வத்துக்கு முழுமையான படையல், அசைவ படையல் விரும்பக்கூடியவர் தான் உங்கள் கருப்பு அப்படின்னு சொன்னால் அசைவ படையலை போட்டு அந்த அருவாலாம் வச்சு அப்படி கம்பீரமாக கருப்புக்கு வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் கருப்பசுவாமியுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாம். இது நம்ம தெரிஞ்ச வழிபாட்டு முறையை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நீங்கள் கருப்பசுவாமியை எந்த மாதிரி வழிபடுறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.